நண்பர்களே, நான் கலீல் பாஷா, அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர் சங்கத்திலிருந்து பேசுகிறேன். நாம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், கடந்த மாதம் 12ஆம் தேதி TNPSC Gr-4 தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வில் எண்ணற்ற தவறுகள், முறைகேடுகள் நடைபெற்றது அனைவருக்கும் அறிந்த விஷயம். இது சம்பந்தமாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பற்றி அறிக்கை விடுத்துள்ளார்கள். ஒரு பிரதான எதிர்க்கட்சியும் இதற்காக வேண்டி வழக்கு தொடர்வதாக வேண்டியும் சொல்லியிருக்கின்றார். சரி, இது ஒரு புறம் இருக்க, இந்த தேர்வில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கேள்விகள் அந்த தேர்வு அட்டவணையிலிருந்து, அதாவது சிலபஸிலிருந்து வெளிப்புறத்திலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. அதாவது டிஎன்பிஎஸ்சியால் வரையறுக்கப்பட்ட அந்த சிலபஸ் அதில் கேட்கப்படாமல் வெளிப்புறங்களிலிருந்து கேட்கப்பட்டது. முற்றிலுமாக இது தேர்வர்களுக்கு, அதாவது மிகவும் ஏழ்மையான பெண்கள், விவசாய கூலி வேலை செய்யக்கூடிய அந்த மகன்கள், மகள்கள், ஊனமுற்றவர்கள், பெண்கள், சிறுபான்மை, அப்படியாக அனைத்து சம்பந்தப்பட்ட அனைத்து துறையான மக்களுக்கும் இதில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தேர்வர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் இது மட்டுமே உள்ளது. எனவே இவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்திருப்பார்கள் என்பது இது கண்கூடான விஷயம். மேலும் இந்த விஷயமானது அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து பத்திரிகைகளிலும் வெளிவந்துள்ளது. இது சம்பந்தமாக எந்த ஒரு அறிக்கையோ எந்த விதமான கவலையோ வெளியிடாமல் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இது மிகவும் வருத்தப்படத்தக்க விஷயமாக இருக்கின்றது. இதனால் இந்த தேர்வினால், இந்த Gr-4 தேர்வின் முறைகேடு மற்றும் கேள்வித்தாள் சரியான முறையில் கேட்கப்படாததனால் பல, அதாவது கிட்டத்தட்ட 13 லட்சத்திற்கு மேலான மாணவர்கள் எழுதியுள்ளார்கள். இதில் மன வருத்தம் என்னவென்று சொன்னால், இதில் தேர்வுகளை சரியாக எழுதவில்லை என்று சொல்லி, அதாவது தேர்வை சரியாக கேட்காத கேள்வியினால் தாங்கள் கஷ்டப்பட்டு படித்ததினால் அவர்கள் மனம் உடைந்து கிட்டத்தட்ட 2க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் சென்று விட்டது என்று தற்கொலை செய்துள்ளார்கள். இது மிகவும் வருத்தப்படத்தக்க விஷயமாக உள்ளது. எனவே இது சம்பந்தமாக அரசு கவனத்தில் கொண்டு இந்த தேர்வை, அதாவது நடந்து முடிந்த இந்த Gr-4 தேர்வை தயவு கூர்ந்து தேர்வர்களின் கிட்டத்தட்ட 13 லட்சம் மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட 80 லட்சத்திற்கு மேல் உள்ள இதை டிஎன்பிஎஸ்சி மட்டுமே ஆதாரமாக கொண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி தருமாறு நம்முடைய அரசாங்கத்தை, அதாவது நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்களை மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது சம்பந்தமாக இந்த அதாவது அரசுக்கு கவனம் கொண்டு செல்வதற்காக வேண்டி நாம், அதாவது இந்த தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கத்தின் சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம் ஒன்று நடத்த முடிவு செய்துள்ளோம். வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது 13-8-2025 அன்று முழு காவல்துறையுடைய ஒப்புதலுடன் அவருடைய அனுமதியை பெற்று நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளோம். எனவே அன்பர்கள் அனைவரும் இதில் அமைதியான முறையில் அறவழியில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் தாங்களும் கலந்து கொண்டு நம்முடைய கவலையை, நம்முடைய விஷயங்களை அரசிற்கு எடுத்து நாம் சொல்ல வேண்டும். இதில் பத்திரிகையினுடைய பங்கு மிகவும் முக்கியமானது. எனவே அவர்களும் வருவார்கள். அவர்களும் இது சம்பந்தமாக நல்ல ஒரு அறிக்கையை பத்திரிகையில் வெளியிடுவார்கள். இது முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்ற துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இது கொண்டு செல்லப்படும் இந்த விஷயம். இதனால் மாணவர்கள் மிகவும் பயன்பெறுவார்கள். எனவே இந்த தேர்வை அனைத்து தேர்வுகளின் சார்பாக, தேர்வர்களுடைய சார்பாக இந்த தேர்வை ரத்து செய்து, அதாவது முற்றிலுமாக இந்த தேர்வை, நடந்து முடிந்த தேர்வை ரத்து செய்து மறு தேர்வை நடத்தினால் மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இது இப்படி நடந்து விட்டது என்று சொன்னால் மாணவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் தங்களுக்கு, அதாவது ஆட்சியாளருக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். எனவே ஐயா அவர்கள் கவனம் கூர்ந்து இதை பரிசீலிக்க வேண்டும். மேலும் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாணவர்கள் முடிந்த அளவுக்கு வர வேண்டும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஊனமுற்றவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், அனைத்து விதமான தேர்வர்கள் இதில் கலந்து கொண்டு நம்முடைய அறவழி போராட்டத்தை நடத்தி தருமாறு தாங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நம் அனைவரும் போராட்டத்தின் களத்தில் சந்திப்போம். இது முற்றிலும் காவல்துறையுடைய அனுமதி பெற்று நடைபெற உள்ளது. நாங்களும் இதனுடைய சம்பந்தமாக மனுவை அளித்துள்ளோம். இந்த மனுவினுடைய விவரம் இதுதான். அதாவது இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்றொன்றாக சொல்கின்றேன். முதலாவதாக, நடந்து முடிந்த TNPSC Gr-4 தேர்வு, அதாவது 12-7-2025 கேட்கப்பட்ட முறையற்ற மற்றும் டிஎன்பிஎஸ்சி அறிவுறுத்திய பாடத்திட்டத்திலிருந்து வெளிப்புறந்து கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் பல குளறுபடிகள், இதன் சம்பந்தமாக இந்த தேர்வை மறுதேர்வு, அதாவது இந்த தேர்வை முற்றிலுமாக கேன்சல் செய்து மறுதேர்வு, அதாவது ரத்து செய்து மறுதேர்வு நடத்த கோரியும், குரூப் 1 மற்றும் குரூப் 2 இந்த தேர்வுகளின் தமிழ் மொழியில் எழுதினால் மட்டுமே PSTM என்று சொல்லக்கூடிய தமிழ் வழியில் எழுதிய மாணவர்களுக்கு 20% இடஒதுக்கீடை தர வேண்டும் என்றும், அரசு பணிகளில் காலியாக உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் SC ST கோட்டாவை நிரப்ப கோரியும், மேலும் சமூக நீதியை பின்பற்றாத கிட்டத்தட்ட 12 மாநிலங்களில் குரூப் 1 என்று சொல்லக்கூடிய அந்த தொகுதி தேர்வில் வயது உச்சவரம்பை அனைத்து துறைகளுக்கு, அனைத்து தரப்பினருக்கும் வயது உச்சவரம்பை 49 முதல் 51 வரை உள்ளது. ஆனால் சமூக நீதியை உலகிற்கு நாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய தமிழகத்தில் வெறும் 39ஆக உள்ளது. இதனை தேர்வுடைய நலன் கருதி அரசு 49 வயதாக உயர்த்தி தந்தால் மாணவர்களுடைய நலன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.